வணக்கம். அதிகாரம் 40 கல்வி. குறள் எண் 398. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப் புடைத்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஒருமைக்கண் அப்படின்னா ஒரு பிறப்பில், தான் கற்ற ஒருவன் கற்ற கல்வியானது அறிவானது வித்தையானது ஒருவருக்கு அவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து 7 பிறப்பிற்கும் அரணாக நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அழகாக திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு கல்வியினுடைய ஒரு மதிப்பீடு வந்து எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள் இந்த குறளில். எப்படி கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம்னா அந்த குறளை, அதாவது ஒரு பிறப்பில் ஒருத்தவங்க வந்து கல்விக்காக தமது நேரத்தை செலவழித்து படித்து அறிந்த விஷயங்களானது அவருக்கு அந்த பிறப்பில் மட்டுமல்லாது 7 பிறவிகள் அவர் எடுக்க போகின்ற இந்த 7 பிறப்புகளிலும் அவருக்கு அரணாக இருக்கும் அப்படின்றது தான் இப்படி சொல்லியிருக்காங்க. ஒரு மை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. குறள் விளக்கம்: ஒரு பிறப்பில் ஒருவன் கற்ற கல்வியானது அவரின் 7 பிறப்பிற்கும் அரணாக இருக்கும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.